அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரு, சென்னையிலேருந்து. ட்ராவலிங் ரொம்ப அற்புதமான விஷயம். அது எனக்கு மட்டும் பயனுள்ளதாக இல்லாமல் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணுன்றதுக்காக இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னோட வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ரிங் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ். ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம இருக்கிற இடம் switzerland இல் இருக்கிற ஒரு அழகான கிராமம் பிரைன்ஸ். அதான் இந்த கிராமத்தோட பேர். அழகான ஏரி, பசுமையான மலைகள், ஃபேரி டேல் ஹவுசஸ்னு ரொம்ப அமேசிங்கான ஒரு இடம் தான் இந்த பிரைன்ஸ். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Here we go. Hey guys, இப்போ நாங்கள் இருக்கிற இடம்
Brienz Lake. இது வந்து ஒரு 15 மினிட்ஸ் டிரைவ். நீங்கள் interlakenலேருந்து ஒரு 15 மினிட்ஸ் டிரைவ் கீழே இறங்கி வந்தீங்கன்னா பிரைன்ஸ் லேக்கு சுற்றி இருக்கிற பிரைன்ஸ்னு ஒரு சின்ன ஏரியா. It's small village. இது டிப்பிக்கல் ஸ்விஸ் ஹவுசஸ் நீங்கள் பார்க்கலாம். ஃபுல்லாக wooden houses, very beautiful houses, எல்லாமே லேக் சைட் வியூ. ஸோ ஒரு சின்ன வாட்டர் ஃபால்ஸ் தெரியுது பாருங்க. இந்த மாதிரி சுற்றி நிறைய வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஸோ ஸ்னோ மவுண்டன்ஸ் இருக்குது சுற்றி. ஸோ அங்கே ஸ்னோ மவுண்டன்ஸ்லேருந்து வேறு வாட்டர்ஸ் எல்லாம் சேர்ந்தா இந்த பிரைன்ஸ் லேக்காக ஃபார்ம் ஆயிருக்கு. So very beautiful place.
ரொம்ப அழகான ஒரு இடம். பிரையன்ஸ்ன்றது ஒரு சின்ன சின்ன கிராமம். interlakenக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம். interlaken வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த லேக் மிஸ் பண்ணிடாதீங்க. இது ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு இடம். ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு ரொம்ப கிளியர் லேக், பார்த்தாலே தெரியும். ஒரு சின்ன பீஸ் குப்பை கூட இங்கே கண்டுபிடிக்க முடியல. அவ்வளோ ரொம்ப நீட்டாக க்ளீனாக ரொம்ப அழகாக இருக்குது. இன்னும் ஏகப்பட்ட டூரிஸ்ட் வந்து இங்கே வந்து போகிறாங்க இயர்லி. பட் இருந்தாலும் இந்த இடம் அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இங்கே எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணாலும் எங்களுக்கு பத்தவே மாட்டேங்குது. ஸோ எல்லா இடமும் சுற்றி சுற்றி இங்கே வந்தால் ரொம்ப ரிலாக்ஸ் பிளேஸாக இருக்குது. இன்றைக்கி வெதர் ரொம்ப நல்லா இருக்குது. நார்மலாக இந்த சைடு ரொம்ப கோல்டு இருக்கும், பட் கோல்டு இருக்கும், நல்ல வெதர்.
லேக் சைடு எப்பவுமே கோல்டாக இருக்கும். பட் இன்றைக்கி ரொம்ப நல்லா இருக்கு weather.
ஸோ அதனால் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். கிராமத்தில் இருக்க வீடுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான ஒரு குட்டி குட்டி வீடு, பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்குது. நம்ம கிராமத்தில் வந்து எப்படி வீடெலாம் இருக்குமோ அதே மாதிரி அந்த மலைக்கு மேலே சின்ன சின்ன வீடெலாம் ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. இப்போ அதெல்லாம் போய் இப்போ பார்க்க போகிறோம். So here we go. Railway station பக்கத்துலேயே உங்களுக்கு பிரையன்ஸ் டூரிஸ்ட் இன்ஃபர்மேஷன் சென்டர். அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மேப், அப்புறம் டூரிஸ்ட் பற்றின இன்ஃபர்மேஷன், அப்புறம் இங்கே கிடைக்கிற ரூம்ஸ், ஹோட்டல்ஸ், restaurants, அப்புறம் இங்கே நடக்கிற ஆக்டிவிட்டீஸ், இது பற்றி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நிறைய கொடுக்குறாங்க.
Hotels, restaurants,
லெஃப்ட் சைடில் ஃபுல்லாக லேக் இருக்குது, ரைட் ஹேண்ட் சைடில் ஃபுல்லாமே இந்த சிட்டி பிரையன்ஸ் city இருக்குது.
houses,
ஸோ இங்கே ஃபுல்லாகவே மலைக்கு ஓரமாக இருக்கிற இடம்ன்றதுனால ஸோ இந்த இடத்துல ரொம்ப இந்த ஓல்டு ஹவுசஸ்லாம் இருக்குது, ரொம்ப ரொம்ப அழகான பில்டிங்ஸ்லாம் இருக்குது.
wooden houses.
ஸோ நீங்கள் இந்த சைட் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அப்புறமா லேக் சைட் போகணுன்னாலும் லேக் சைட் போகலாம். பிரையன்ஸ்க்கு வரும்போது இந்த இன்ஃபர்மேஷன் சென்டரில் நிறைய இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணலாம். உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ் இங்கே வந்து English, French, Italy, German, so எல்லா லாங்குவேஜும் பேசுவாங்க. ஸோ அதனால உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. You can find this place first and you can get more information.
ஈவினிங் ஆயிடுச்சு. பிரியன்ஸில் இருக்க ஒரு ஸ்ட்ரீட்குள்ளே தான் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஸ்ட்ரீட். என் பின்னாடி பார்த்தாலே தெரியும், ரொம்ப பழைய பழைய வீடுங்க எல்லாம், டார்க் வுடன் ஹவுசஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அமேசிங் பிளேஸ் இந்த பிரையன்ஸ். நான் எதிர்பார்க்கவே இல்லை. பட் ஆனால் ஓல்ட் அண்ட் டிப்பிக்கல் ஸ்விஸ் அப்படின்னா பிரையன்ஸ் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நிறைய வீடியோஸ், இன்ஃபர்மேட்டிவ் travel பற்றி நிறைய புது புது விஷயங்களை உங்களுக்கு கண்டிப்பாக புது புது எபிசோடாக இருக்கும். அதுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.